அடுத்ததாக 50ஆம் அதிகாரம். 50ஆம் அதிகாரத்தை பார்க்கும்போது மரித்த யாக்கோபை அடக்கம் செய்வதற்கான நிகழ்வுகளை சற்று விரிவாக சொல்கிற அதிகாரம். இன்னும் சொல்ல போனால் பைபிளில் இருக்கிற புஸ்தகங்களிலே ஒரு மனிதனுக்கு ராஜரீக இறுதி மரியாதை நல்லடக்கம் செய்யப்பட்ட ஒரு நிகழ்வை மிக விரிவாக பதிவு செய்த ஒரே அதிகாரம் இதுதான். அதாவது நம்ம இன்னைக்கு சொல்லணும்னா ஸ்டேட் ஃபியூனரல்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நாட்டுடைய தலைவர்கள் மரித்து போனால் அந்த நாட்டினுடைய தலைவர்களுக்கு உயர்ந்த ஒரு சிறந்த ஒரு இறுதி நல்லடக்கம் நடக்கும். அதுபோல ராஜ மரியாதையோடு செய்யப்பட்ட ஒரு இறுதி நல்லடக்கமாக இது இருக்கிறது. அது மட்டுமல்ல, அது சற்று விரிவாக பதிவு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கைக்கு பின்பு, இயேசு கிறிஸ்துவ வாழ்க்கை எல்லா விதத்திலும் சிறந்தது மற்ற கோணத்தில் மனிதர்களுடைய அடிப்படையை பார்க்கும்போது. அது மட்டுமல்ல, அவர் மரித்த பின்பு 40 நாட்கள் அவனுடைய சரீரத்தை சுகந்த வர்க்கமிட வைத்திருக்கிறார்கள். அது பொதுவாக எகிப்தில் அந்த வழக்கம் இருந்தது. அது இன்னும் குறிப்பாக ராஜ வம்சத்திலே யாராவது மரித்து போனால் அதை எப்படி செய்வார்கள்? அதாவது அந்த சரீரத்துக்குள்ளாக இருக்கிறதான உள் உறுப்புகளை எல்லாம் எடுத்துவிட்டு அந்த மேல் சரீரத்தை சில எண்ணெய்கள் மற்றும் சில திரவங்களில் வைத்து ஊற வைத்து அந்த சரீரம் கெட்டு போகாமல் வைப்பது எகிப்துடைய வழக்கம். அது காரணம் என்னவென்றால் அந்த சரீரத்தில் அந்த ஆத்துமாக்கள் குடியிருக்கிறோம் என்பதுதான் அவருடைய நம்பிக்கை. ஆனால் பைபிள் அப்படி போதிக்கவில்லை. சரி, அப்படியானால் யாக்கோபை ஏன் அப்படி செய்தார் என்றால், அவர்கள் எகிப்திலே வாழ்ந்தபடியினாலே எகிப்திய மன்னர்கள் அந்த மேலும் யாக்கோபு மீது எகிப்தியர்களுக்கு உயர்ந்த மரியாதை இருந்தபடினாலே அந்த கனத்தை யாக்கோபுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து படிக்கும்போது மூன்றாம் வசனத்தில் சுகந்த வர்க்கமிட 40 நாள் செல்லும், அப்படி அந்த நாட்கள் நிறைவேறின. எகிப்தியர் அவனுக்காக 70 நாள் துக்கம் கொண்டாடினார்கள். ஒரு கமாண்டர் என்ன சொல்றாருன்னா, பார்வோன் ராஜாக்கள் மரித்தால் 72 நாட்கள் துக்கம் கொண்டாடுவாங்க. அதாவது பார்வோன் மரித்து போனால் எந்த பார்வோன் மரித்தாலும் 72 நாட்கள் துக்கம் கொண்டாடுவாங்க. அதற்கு ரெண்டே ரெண்டு நாட்கள் குறைத்து தான் யாக்கோபுக்கு துக்கம் கொண்டாடி இருக்கிறார்கள் எகிப்தியர்கள். அது எதை காட்டுகிறது என்றால், பார்வோனுக்கு அடுத்து யாக்கோபை ஒரு ராஜாவாகவே அவர்கள் கருதி இருக்கிறார்கள். பாருங்க, அதான் ஒரு சிற்றரசன் என்று சொல்ல முடியும். பார்வோனை பேரரசன் என்று கருதினால் இவனை ஒரு சிற்றரசனுக்குரிய கனத்தோடு எகிப்தியர்கள் கூட அவனை கருதி இருக்கிறார்கள். ஆகவே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொன்னார்ல, உன் வம்சத்தில் ராஜாக்கள் தோன்றுவார்கள் என்று சொன்ன வண்ணமாக இங்கே யாக்கோபே ஒரு ராஜ மரியாதையோடு அடக்கம் செய்யப்படுகிறான். அது மிக கவனிக்க வேண்டிய ஒன்று. தேவன் எப்படி உண்மையுள்ளவராக இருந்து ஆபிரகாமுடைய குடும்பத்திலே அந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறார் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. அதன் பின்பு யோசேப்பு பார்வோனுடைய குடும்பத்தாரிடம் வேண்டுகோள் வைக்கிறார். என்ன வேண்டுகோள் என்றால், என் தகப்பனார் இவ்வண்ணமாக தன்னை கானான் தேசத்திலே கொண்டு சென்று தங்களுடைய குடும்ப கல்லறை தோட்டமாகிய மம்ரேயில் இருக்கிற மக்பேலாவிலே அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கார் என்று சொன்ன உடனே பார்வோன் அதை அனுமதிக்கின்றார். அது மட்டுமல்ல, எகிப்தினுடைய உயர் பிரபுக்கள் அவர்கள் அனைவரும் சென்று அங்கே மீண்டும் 7 நாட்கள் கானானிலே துக்கம் கொண்டாடி விட்டு அந்த குறிப்பிட்ட கல்லறை தோட்டத்தில் அவனை அடக்கம் செய்துவிட்டு வருகின்றார்கள். இவ்வண்ணமாக யாக்கோபு ஒரு உயர்ந்த ராஜ மரியாதையோடு ஒரு ராஜாவை போல அடக்கம் செய்யப்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். அதன் பின்பு இந்த நிகழ்வு முடிந்த பின்பு 15 அவசரத்திலே தங்கள் தகப்பன் மரணமடைந்ததை யோசேப்பின் சகோதரர் கண்டு, ஒருவேளை யோசேப்பு நம்மை பகைத்து நாம் அவனுக்கு செய்த எல்லா பொல்லாங்குக்காகவும் நமக்கு சரி கட்டுவான் என்று சொல்லி யாக்கோபிடத்தில் ஆள் அனுப்பி, உம்முடைய சகோதரர் உமக்கு பொல்லாங்கு செய்திருந்தாலும் அவர்கள் செய்த துரோகத்தையும் பாதகத்தையும் நீர் தயவு செய்து மன்னிக்க வேண்டும் என்று உம்முடைய தகப்பனார் மரணமடை முன்னே உமக்கு சொல்லும்படி கட்டளையிட்டார். ஆகையால் உம்முடைய தகப்பனாருடைய தேவனுக்கு ஊழியக்காரராகிய நாங்கள் செய்த துரோகத்தை மன்னிக்க வேண்டும் என்று அவனுக்கு சொல்ல சொன்னார்கள். அவர்கள் அதை யோசேப்புக்கு சொன்னபோது அவன் அழுதான். ஏன்னா இவங்களோட பயம் இயல்பானதுதான். சொன்னாங்க, உங்களுடைய தகப்பனாரு நீர் அவரை மன்னிப்பீர் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொல்றாங்க. அது யாக்கோபு நேரடியாக சொன்னது பைபிளில் பதிவு செய்யப்படவில்லை. ஒருவேளை அவர் தனிப்பட்ட முறையில் அவர்களோடு பேசியிருக்கலாம். அதை அவர்கள் தன்னுடைய சகோதரன் வந்து சொல்றாங்க. அதை கேட்டபோது யோசேப்பு அழுகின்றான். சொல்லிவிட்டு அவன் சொல்கிறான், இதோ நான் 19 வசனம். யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நான் தேவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவளுக்கு ஆறுதல் சொல்லி அவளுடைய பட்சமாய் பேசினான். அவனும் எல்லாவற்றையும் மன்னித்து விட்டான். அது மட்டுமல்ல, ஒரு முக்கியமான ஒன்றை சொல்ல பாருங்கள். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். அப்படின்னா நம்ம ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை படிக்கும்போது தேவனிடத்தில் அன்புகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆகவே ஒரு மனிதன் தேவ திட்டத்துக்குள்ளாக இருப்பானானால் அவன் செய்கிற தவறுகளை மன்னிப்பதோடு மட்டுமல்ல, அந்த தீமைகள் மூலம் நன்மை கொண்டு வரக்கூடிய வல்லவர் தான் தேவன். அதான் தேவனுடைய ஒரு சிறப்பான ஒரு செயலாக இருக்கிறது. ஆகவே யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில் நடைபெறுகிற அனைத்தும் தேவ திட்டத்துக்குள்ளாக நடைபெறுவதாக அறிந்திருந்தார். தன்னுடைய வாழ்வில் நடக்கிற அனைத்தும் தேவ திட்டத்துக்கு உட்பட்டு நடைபெறுவதாக அறிந்திருந்தார் என்பது மிக முக்கியம். அதன் பின்பு அவனுடைய 110 வயதிலே அவன் மரித்து போனதாக வருகிறது. அது மட்டுமல்ல, அவனும் என்ன சொல்லான்னு பாருங்க, 25ஆம் வசனம், தேவன் உங்களை சந்திக்கும் போது என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போய்களாக என்றும் சொல்லி யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரிடத்தில் ஆணை விடுத்து கொண்டான். தன்னுடைய மரணத்துக்கு முன்பாகவே தன்னுடைய சகோதரத்திலே தன்னுடைய ஜனங்கள்கிட்ட தான் ஒரு ஆணை கேட்கிறான். எப்படின்னா, நீங்கள் என்னை இங்கே எகிப்தில் அடக்கம் செய்யலாம், என்னை இப்போ அவங்க மந்திரியாக பார்வோனுக்கு அடுத்த உயர்ந்த நிலையில் இருக்கிற அப்படின்னாலும் இங்கே தான் அடக்கம் செய்வார்கள். ஆனால் நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும், நீங்கள் இந்த இடத்தை விட்டு புறப்பட்டு ஒரு நாள் செல்வீங்க. அப்போ ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் ஆசீர்வாதம் எல்லாம் யோசேப்புக்கு தெரிகிறது. ஆனால் அப்படி இந்த எகிப்தை விட்டு நீங்கள் செல்லும் போது நீங்கள் என்னுடைய சரீரத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்திலே அடக்கம் செய்துவிட வேண்டுங்கிற கோரிக்கையோடு அந்த அதிகாரம் முடிகிறது. இனிமேல் இந்த ஆதியாகம புஸ்தகம் இவ்வண்ணமாக 50 அதிகாரங்களில் உள்ள சில முக்கியமான குணாதிசயங்களை நாம் படிப்போமானால் அல்லது ஞாபகப்படுத்துவோமானால், இந்த 50 அதிகாரங்களிலும் தேவனுடைய வல்லமையும் தேவனுடைய உண்மைத்தன்மையும் விளக்கப்பட்டுள்ளது. ஆண்டுடைய வல்லமை, படைப்பு உட்பட அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது, அவர் எவ்வளமாக உண்மையுள்ளவராக இருக்கின்றார் என்பதையும் இந்த அதிகாரங்கள் காட்டுகின்றன. அதுபோல மனிதனை குறித்து இந்த அதிகாரங்கள் பேசுவது என்னவென்றால், மனிதன் தேவ சாயல் படைக்கப்பட்டவன், ஆனால் பாவத்தினாலே வீழ்ந்தான். அப்படி வீழ்ந்திருந்தாலும் அவன் இந்த தேவ சாயல் முற்றிலும் இழக்கப்படவில்லை. தேவ சாயல் அல்லது ரோமர் 3:23 சொன்னவட்டமாக எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள். ஆனால் தேவ மகிமையிலே ஒரு இழப்பு உண்டாயிருந்தாலும் மனிதனுக்குள்ளாக இருந்த தேவ சாயல் முழுமையாக இழந்து போகப்படவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதுபோல தேவனுடைய திட்டம் எப்படி ஆபிரகாமுடைய சந்ததியிலே நிறைவேறினது, ஆண்டவர் எப்படி ஆபிரகாம் கொடுத்த வார்த்தையை உண்மை உள்ளவராக இருந்து நிறைவேற்றி கொண்டே வருகின்றார் என்பதையும் இந்த அதிகாரம் சொல்லி, இந்த அதிகாரம் என்றால் இந்த அதிகாரம் மட்டுமல்ல, இந்த ஆதியாகமம் முழுமையும் நாம் பார்க்கின்றோம். இனி அடுத்த வாரத்தில் கர்த்தருக்கு சித்தமானால் நீங்கள் நம்ம ஒரு சிறு விவாதமாக அல்லது ஒரு மீள்பார்வையாக வைக்கலாம். அதில் அது என்னுடைய பகுதியை விட நீங்கள் அதில் அதிகமாய் பங்கெடுத்தால் நலமாக இருக்கும் என்று கருதுகின்றேன். அது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் இங்கே டிஸ்கஸ் பண்ணது அதுபோல் உங்களுக்கு இருக்கிறதான தகவல்கள் அனைத்தையும் மூன்று கோணத்திலே நாம் விவாதிக்கலாம். ஒன்று, இந்த ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து கற்றுக்கொண்டதான இறையியல் சிந்தனைகள். ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்டதான இறையியல் சிந்தனைகளை குறித்து நீங்கள் விளக்கலாம். அது ஒரு பார்வை. இரண்டாவது, இந்த ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்டதான தலைமைத்துவ பண்புகள் அல்லது தலைமைத்துவ கூறுகள். அதில் நோவா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு இவர்களிடம் இருந்ததான தலைமைத்துவ பண்புகள், அது நேர்மறையானதாக இருந்தாலும் நீங்கள் பேசலாம். அதில் ஏதாவது எதிர்மறையான கருத்துகள், எதிர்மறை தலைமைத்துவம் இருந்தால் கூட அவைகளை குறித்து கூட நம்ம அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி பேசலாம். அதுபோல் மூன்றாவதாக இந்த ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதான மிஷன் அல்லது மிஷனரி கோட்பாடுகள். அதாவது இந்த ஆதியாகம புஸ்தகத்திலே மிஷனரிகள் அல்லது மிஷன் சம்பந்தமான கருத்துகள் எவைகளெல்லாம் இருக்கிறது என்று கூட இருக்குமானால் நீங்கள் அவைகளை குறித்து பேசலாம், உரையாடலாம். அப்படி அடுத்த வகுப்பை அவனமாக நாம் வைத்துக் கொள்வோம். அப்படியானால் தான் நமக்கு அந்த பாடத்தில் என்ன கற்றுக்கொண்டோம், அதை இன்னும் எப்படி கற்றுக்கொள்ள முடியும் என்பதை குறித்து நம்ம உரையாடினால் அது நமக்கு பயனுடையதாக இருக்கும். நீங்கள் தான் அதை நீங்கள் லீட் பண்ணி நடத்த போகிறீங்க. நான் ஜஸ்ட் அப்சர்வர் தான். கருத்து பரிமாற்றமாக நாம் அதை செய்யலாம் என்று கருதுகின்றேன்.